கோவில்பட்டி அருள்தரும் செண்பகவல்லி அம்மன் உடனுறை ஸ்ரீ புவனநாத சுவாமி திருக்கோவிலில் பங்குனி திருவிழாவின் நிறைவு நாளை ஒட்டி தெப்பத் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருள்தரும் செண்பகவல்லி அம்மன் உடனுறை ஸ்ரீ புவனநாதி சுவாமி திருக்கோவிலில் பங்குனி திருவிழா இம்மாதம் 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் ஒவ்வொரு மண்டபதாரர்கள் சார்பில் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகளும் திருவீதி உலாவும் நடைபெற்றன. 9ஆம் திருநாளான ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழாவும், 10ஆம் திருநாளான திங்கட்கிழமை தீர்த்தவாரி தீபாராதனையும் நடைபெற்றது. 11ஆம் திருநாளான செவ்வாய்க்கிழமை தெப்ப திருவிழா நடைபெற்றது. இதையொட்டி கோவில் நடை அதிகாலை 5 மணிக்கு திறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருவனந்தல் மற்றும் திருப்பள்ளி எழுச்சி பூஜை நடைபெற்றது. பின்னர் சுவாமி அம்பாள் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கோவில் மண்டபத்தில் காலை 10 மணிக்கு யாகசாலை பூஜை நடைபெற்றது. மாலை 5 மணிக்கு ரிஷப வாகனத்தில் சுவாமியும் அம்பாளும் கோவிலிலிருந்து புறப்பட்டு பிரதான சாலையில் உள்ள அடைக்கலம் காத்தான் மண்டபம் வந்தடைந்தனர். அங்கு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் சுவாமி அம்பாள் திருவீதி உலா நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து தெப்பக்குளத்திற்கு வந்தடைந்தது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் சுவாமியும் அம்பாளும் தெப்பத்தில் சுமார் இரவு 9:15 மணிக்கு எழுந்தருளி தெப்பத்தை 9 முறை சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில்பட்டி காவல் துணை கண்காணிப்பாளர் ஜெகநாதன் தலைமையில் சுமார் 150 பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. பிடியதல் ஒரு உமை கொளமிகு கரியது படி கொடுத்த
வதனோ
இந்த மைக் போட்டு.
விப்ரஜனப்ரின வீர நமோ ஜய.
ரைட்டு.
அபிப்ரதக்ன ஆகஹி ஸ்ரீயா. द्वादशारत्नीरसदा भवति द्वादशमाधाः संवत्सरः संवत्सरमेवावरुन्धे भवन्ति भवति ऊर्ध्वे।